Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மலை நெல்லிக்காய் ரசம் வச்சுருக்கேங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த ரசத்தை நம்ம வாரம் ஒரு தடவையாவது சாப்பிட்ணும். நெல்லிக்காயில் இல்லாத சத்துக்களே கிடையாது. இது முதுமையை தடுக்கும், இளமையை காக்கும். திரிபலா சூர்ணத்தில் இந்த நெல்லிக்காய் சேர்ந்து இருக்கிறதுனால பன்னெண்டு வருஷம் நம்ம நெல்லிக்காய் இந்த திரிபலா சூர்ணத்தை சாப்பிட்டா எந்த வியாதியும் வராதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அடிக்கடி ரசம் வச்சு சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. இது போல் ஆரோக்கியமான நெல்லிக்காய் ரசத்தை நீங்கள் செஞ்சு சாப்பிட்ணும். நான் நாலு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ மிளகு, சீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சிறிதளவு வெங்காயம், தக்காளி பழம், புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அம்மியில் தான் அரைக்க போகிறேன். நான் அம்மியில் அரைக்கிறதுக்கு காரணம் மிக்சி ஜாரில் சீக்கிரமாக முடிச்சிடலாம். வாரம் ஒரு தடவையாவது நம்ம அம்மியில் அரைச்சி சாப்பிட்ணுங்க. நம்ம அம்மியில் அரைக்கும்போது அந்த கல்லில் இருக்கிற துகள்கள், அதாவது கல் துகள்கள் நம்ம உடம்புல சேர்ந்து நமக்கு சத்து கொடுக்கும். அந்த காலத்தில் எல்லாம் அம்மியிலே அரைச்சி நல்லா பலசாலியாக இருந்தாங்க எல்லாருமே. இப்போ எல்லா பெண்களுக்கும் கால் வலி வர்றதுக்கு காரணமே இதுதான்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம மருத்துவம் படிக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்மளுடைய நுண்ணறிவே நமக்கு சொல்லும் இப்படின்னு தான்னு. எதை எதை நம்ம அவாய்ட் பண்ணி இருப்போமோ அதை அதனால் இந்த காரணங்களால் வலிகள் வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கால்சியம் எல்லாம் நமக்கு உடம்புல முப்பது வ வயசானாவே குறைஞ்சி போகுது. அதனால் நம்ம அம்மியில் அரைக்கும்போது அதனுடைய துகள்கள் நம்ம உடலில் சேர்ந்து நமக்கு நல்ல சத்துக்கள் கொடுக்குது. மினரல்ஸ் எல்லாமே இதில் வழியாக கிடைக்கும் நமக்கு. கால்சியமும் எல்லாமே இதுலேயே இருக்கும். அதனால் நம்ம அம்மியில் வாரம் ஒரு தடவையாவது அரைச்சி செய்யணுங்க. அதனால தான் நான் இன்றைக்கி அம்மியில் சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் அதிலே அரைச்சி நெல்லிக்காயும் அதிலே அரைச்சிட்டேன். நம்ம ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணும்போது கூட பாருங்கள், அதில் மினரல்ஸ் வேணுங்கிறதுக்காக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு கல் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த வாட்டரில் எல்லா எல்லா சத்துமே இழுத்து நம்ம வெறும் தண்ணியை தான் கொடுக்குது. அந்த கல் போடுறதுனால அந்த கல் வழியாக நமக்கு சத்து கிடைக்குங்கிறதுனால தான் அது போட்டு வச்சுருப்பாங்க. அது அது ஒன்று அது பார்த்தா நமக்கு கண்ணாடி கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரியலாக இந்த மாதிரி கல்லில் நம்ம அரைச்சி சாப்பிட்டோம்னா உடலுக்கு நல்லா சத்து கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாமே அரைச்சிட்டேங்க. ஒரு நாலு நெல்லிக்காயும் நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழமும் புளியும் நல்லா கையிலே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு நான் இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு நெல்லிக்காய் அரைச்ச விழுதை இதில் சேர்த்திட்டேங்க. புளியும் தக்காளி பழமும் கையிலே பிசைஞ்சதையும் இதில் சேர்த்தி தேவையான அளவு நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு ரசம் வச்சா போதும். உப்பு சேர்த்து இது நம்ம கொதிக்க வைக்கணும். இதில் கொஞ்சம் சா சாம்பார் தூளும் நான் கலக்க போகிறேங்க. சாம்பார் தூளில் ரசத்துக்கு தேவையான அத்தனை இன்க்ரீடியன்ஸும் இருக்கிறதுனால நம்ம சாம்பார் தூள் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூளும் போட்டாச்சு. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இந்த நெல்லிக்காய் எல்லாமே நல்லா கொதித்து வந்து அதன் பிறகு நம்ம தாளிப்பு கொடுத்து இறக்கிட வேண்டியது தாங்க. ரொம்ப ஈஸியான இந்த மல் மலை நெல்லிக்காய் ரசம். அதே கடாயில் நான் கடுகு தாளிச்சிட்டு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கணும். இப்போ நல்லா வதக்கின பிறகு இன் அதாவது இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம அரைச்சி இருந்தோம் இல்லைங்களா, பூண்டு, சீரகம், மிளகு, அதையும் நம்ம இதில் சேர்த்திடலாம். நம்ம பச்சையாக அரைச்சிருந்தோம், அதையும் போட்டு நான் கொஞ்சம் வதக்கினா நல்லா
ரசத்துக்கு நல்லா வாசனையை கொடுக்கும். சீரகம் மிளகை நம்ம வறுத்து போடுறதுனால அதோடைய மெடிசன் பவர் அதிகரிக்கும்ன்ட்டு நான் ஒரு குறிப்பில் படிச்சிருக்கேன். அதனால் நம்ம பச்சையாக போடுறத விட வறுத்து போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம நம்ம நல்லா கலந்து வச்ச நெல்லிக்காய், தக்காளி பழம், புளி தண்ணியை அதில் கலந்துடலாம். சிறிதளவு நான் வெல்லமும் சேர்த்திட்டேன். வெல்லம் சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டை. கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட வேண்டாம். இப்போ ஏற்கனவே நல்லா கொதித்த ரசம் தான் இது. இப்போது தாளிப்பு கொடுத்ததுனால நம்ம ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த தாளிப்புடைய வாசனை வெளியே வந்துடும். அதனால் பாருங்கள், சிறிதளவு கொதிக்க ஆரம்பித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் வாரம் இருமுறை இல்லை டெய்லி கூட நம்ம இந்த நெல்லிக்காய் ரசத்தை செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு அவ்வளவு சத்துக்களும் கிடைக்கும். அம்மிக்கல்லில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மீண்டும் கால்சியம் மினரல்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கடைசியாக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.